மாலை வணக்கம். எதுக்கு இந்த பதிவு அப்படின்னா, நம்ம காரு கரும்பு எடுத்து கட்டுறாங்க, அதான் நம்ம போய் எடுத்து போகிறேன். எல்லாம் கட்டி வச்சாலும் பாருங்களா. விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஏ புஷ்பா, இந்த பக்கம் கொஞ்சம் மண் நல்லா பண்ணணும்டா.
நான் என் கங்கு நான் தான் போடுறேன், உன் கங்கு ஏற்றி போட்டுவா.
நான் ரெண்டு பக்கம் போடுறது எவ்வளோ?
இங்க நானும் ரெண்டு பக்கம் தான் போட்டு பாருங்க.
அடைச்சிவிடு அடைச்சிவிடுங்க.
அங்கே அடங்கியா தண்ணி இங்கே இருந்தால் அங்கேயே போகும்.
ஆமாம் ஆமாம், யோ
அங்க அடக்கி சொன்னா
இங்கே அடைச்சிட்டு தண்ணி அங்கே தானே
திறந்து விடுங்க, திறந்து விடுங்க.
திறந்து விடுறது அங்கே.
அங்க திறந்து உடனே இங்க திருப்பாய இந்த பூரா அடங்க, அங்க திறந்து விடுங்கடா, இங்க அத்து விடுங்க.
அந்த திறந்து விடணுமையா?
ஆ ம்
ஒன்னு எனக்கு
ம்
ஆகி போச்சியா.
இதெல்லாம் பாரு, ஊறாமே ஊறாமே கிடக்கு.
பூராமே கிடக்கு.
உனக்குத்தான் தெரியும். இல்லை, இந்த மண்ணு.
மண்ணை கழுவிடுங்க.